Hi friends, welcome to என் வீட்டு சோறு. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒரு dayroutine vlog தான் வந்து பார்க்க போகிறோம். இந்த vlog எடுத்து பார்த்தீங்கன்னா 1 வீக் மேலேயே ஆயிடுச்சு. நானும் vlog போட்டே பார்த்தீங்கன்னா ரொம்ப நாள் ஆயிடுச்சு. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இந்த dayroutine vlog பார்த்தீங்கன்னா லாஸ்ட் வீக் வெனஸ்டே தான் எடுத்தேன். இவ்வளோ நாள் போடுறதுக்கு ரீசன் பார்த்தீங்கன்னா என்னோடய மொபைல் தான். என்னோடய மொபைல் கெப்பாசிட்டி பார்த்தீங்கன்னா 64 GB தான். எங்கேயாவது வெளியில் போகிறப்ப பார்த்தீங்கன்னா மொபைல் வந்து ஃபுல்லாகிடும். அந்த நேரத்தில் டக்குன்னு ஹார்ட் டிஸ்கில் வந்து இருக்கிற வீடியோஸ் எல்லாம் மாற்றிட்டு கிளம்பிடுவேன். அதே மாதிரி தான் இந்த வீக் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வெளியில் பீச் இந்த மாதிரி போயிருந்தோம். மொபைல் ஃபுல்லாக இருக்கே, நம்ம அங்கே போய் வீடியோஸ் எதுவும் எடுக்க முடியாதுன்னு சொல்லிட்டு ஃபுல்லாக அதையும் சேஞ்ச் பண்ணிட்டு போயிட்டேன். அதுக்கப்புறமா எடிட் பண்ண முடியலை. அந்த வீக்கே பார்த்தீங்கன்னா நாங்கள் கொச்சியில் இருக்கக்கூடிய மெரைன் டிரைவ், செராய் பீச் அந்த மாதிரி போயிட்டு வெளியில் சுற்றி பார்த்துட்டு வந்தோம். ஹஸ்பண்டுக்கும் பார்த்தீங்கன்னா ரொம்ப நாள் வந்து லீவே இல்லை. அன்றைக்கி தான் 2 டேஸ் வந்து லீவ் கொடுத்தனால அந்த சாட்டர்டே சண்டே பார்த்தீங்கன்னா நாங்கள் வெளியில் போயிட்டு வந்தோம். அந்த வீடியோ ஷேர் பண்ணியிருக்கேன். டைம் இருக்கிறப்ப செக் பண்ணி பாருங்கள். இன்றைக்கி மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்லாம் முடிச்சுட்டு க்ளீனிங் வேலை வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டேன். இந்த வாஷ் பேஷன் ஏரியா பார்த்தீங்கன்னா இப்போ பாப்பாலாம் ஏறி நின்று டேப் வாட்டர் ஓப்பன் பண்ணி விளையாட ஆரம்பிச்சிட்டாங்க. எப்பயுமே சுத்தமாக இருக்கிறது நல்லது தான். நான் வீக்லி வீக்லி வந்து க்ளீன் பண்ணிடுவேன். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா பாத்ரூம் எல்லாம் க்ளீன் பண்ணனால அதையுமே கையோட க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுட்டேன். டிஷ் வாஷ் பண்ணுறதும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அதிகமாகவே இருந்துச்சு. அதையுமே வாஷ் பண்ணி எடுத்து வச்சிட்ருக்கேன். வீடும் பார்த்தீங்கன்னா கூட்டி மாப்பு போடணும். அடுத்து பார்த்தீங்கன்னா என்ன பிரேக்ஃபாஸ்ட்டு லஞ்சுன்னு சொல்லிட்டு வாங்க போய் பார்த்துடலாம். முன்னையே பார்த்தீங்கன்னா இந்த வேலையெல்லாம் செய்கிறதுக்கு முன்னாடி அரிசியுமே ஊற வச்சுட்டேன். ரசம் மட்டும் வைக்கிறதுக்கு புளி ஊற வச்சுருக்கேன். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா சிக்கன் கறி தான் எடுத்தோம். சிக்கன் எடுத்து ரொம்ப நாள் ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு சிக்கன் வந்து எடுத்தாச்சு. சிக்கன் கிரேவி வந்து மார்னிங்கே வந்து வச்சாச்சு. இதையவே வச்சு பார்த்தீங்கன்னா நைட்டு வரைக்குமே ஓட்டியாச்சு. அரிசி பார்த்தீங்கன்னா 1/2 அன் ஹவர் முன்னாடியே ஊற வச்சுருந்தேன். அந்த கேப்பில் தான் போயிட்டு மற்ற வேலையெல்லாம் செஞ்சுட்டு இருந்தேன். இப்போ அரிசி நல்லா ஊறிடுச்சு. சரி சாப்பாடு வச்சிடலான்னு சொல்லிட்டு வச்சிட்ருக்கேன். இது ரெடி ஆகிட்டு இருக்கிற கேப்லேயே பார்த்தீங்கன்னா ரசமும் வச்சிடலான்னு சொல்லிட்டு இருக்கேன். இந்த மாதிரி நான்வெஜ் சமைக்கிற அன்னைக்கு பார்த்தீங்கன்னா வேலை ரொம்ப சிம்பிளாகவே இருக்கும். வெஜ்ஜுனா தான் பார்த்தீங்கன்னா ரொம்ப வேலை இழுக்கிற மாதிரி இருக்கும் என்னையை பொறுத்தளவு. உங்களுக்கு எப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நான்வெஜ்னால் ஒரு குழம்பு வச்சுட்டோன்னா அதுவே பார்த்தீங்கன்னா அன்றைக்கி ஃபுல் டே வந்து காலியாயிடும். சாப்பிட்றதும் பார்த்தீங்கன்னா வேக வேகமாக நம்மளுக்கு காலியாயிடும். வெஜ்ஜுனா பார்த்தீங்கன்னா நாள் ஓடவே ஓடாது. ரசத்துக்கு பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக சீரகம், மிளகு, பூண்டு, அதுக்கப்புறமா தக்காளி, ஒரே ஒரு மிளகாய் இது மட்டும் போட்டு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். புளியுமே பார்த்தீங்கன்னா நல்லா கரைச்சி ஊற்றியாச்சு. இப்போ தேவையான அளவு உப்பு பார்த்துட்டு அதுக்கப்புறமா தண்ணி ஊற்றிக்கலாம். புளி அளவு பார்த்துக்கிட்டு தண்ணி ஊற்றிக்கலாம். இந்த வீக்கில் தான் பார்த்தீங்கன்னா சென்னையிலேயுமே வந்து சைக்ளோன் வந்து வந்துச்சு. அதனாலையுமே பார்த்தீங்கன்னா வீடியோஸ் வந்து மோஸ்ட்லி வந்து எடிட் பண்ணவும் முடியலை. என்னோடய சிஸ்டர், என்னோடய ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே பார்த்தீங்கன்னா சென்னையில் தான் இருந்தாங்க. அவங்களுக்கு கால் பண்ணி கேட்டுகிட்டு இருந்தோம். அதுவும் ஒரு நாள் தான் பார்த்தீங்கன்னா கேட்கவும் முடிஞ்சிச்சு. என்னோடய ஃப்ரெண்ட்ஸ்கிட்ட தான் பார்த்தீங்கன்னா மோஸ்ட்லி கேட்டுகிட்டு இருந்தேன். சிஸ்டர்கிட்ட பார்த்தீங்கன்னா அவ்வளோவா கேட்க முடியலை. அவங்கக்கிட்ட சார்ஜ் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ஃபோன் பண்ணவும் முடியலை.
ஆனால் இந்த புயல் வந்துச்சுன்னா பார்த்திங்கன்னா வெளியில் போய் வேலை செய்கிறவங்க எவ்வளோ கஷ்டப்பட்டு வந்து காசெல்லாம் போட்டு பொருளெல்லாம் வாங்கியிருப்போம். எல்லாமே பார்த்திங்கன்னா வீணாயிடுது. என்னோடய ஹஸ்பண்டோட கூட ஒர்க் பண்ணுறவர்லாம் வந்து புலம்பிகிட்டு இருந்ததாக சொல்லிகிட்டு இருந்தார். இப்போ தான் வந்து ஃப்ரிட்ஜு வாஷிங் மிஷின்லாம் வாங்கி வச்சுட்டு வந்திருந்தேன். ஆனால் அது எல்லாமே போயிடுச்சு. இனி பார்த்திங்கன்னா புதுசாக தான் எல்லாம் வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தார். உண்மையை சொல்லப்போனால் வெளியிடத்துக்கு போய் வேலை பார்த்து சம்பாரிச்சிட்ருக்கோம். அந்த மாதிரி நேரத்தில் பார்த்திங்கன்னா எவ்வளவோ பொருட்களை இன்வெஸ்ட் பண்ணுறதை விட கொஞ்சம் கம்மியாகவே இருந்துக்கிறது நல்லது தான். என்ன தான் நம்ம எந்த பொருளுமே வாங்கலாட்டி கூட முக்கியமான சில பொருட்கள் வாங்கி தான் ஆகணும். இந்த மாதிரிலாம் வரும்போது பார்த்திங்கன்னா மனசுக்கு ரொம்ப கஷ்டமாக தான் இருக்குது. இருந்தாலும் நம்ம கட்டியிருக்கிற வீடெல்லாம் பார்த்திங்கன்னா சென்னையில் மோஸ்ட்லி வந்து ஏரி குளம் இருக்கிற இடத்துல தான் வீடு கட்டுறாங்க. அதுவுமே பாவம்தான். அது இருக்கிற இடத்துல தான் நம்ம இருக்கிறோம். இதுக்கான ஆப்ஷன் வந்து வேறு என்னன்னு சொல்லிட்டு தெரியலை. நமக்குமே பார்த்திங்கன்னா சம்பாதிக்கணும், அந்த மாதிரி இருக்கணும் அப்படின்னு நினச்சா அங்கே போய் தான் இருக்க வேண்டிய சூழ்நிலையாக இருக்குது. இதுக்கான சொல்யூஷன் வந்து என்ன நடக்கும்னு சொல்லிட்டு எனக்குமே தெரியலை. ரசமும் ரெடி ஆகிடுச்சு, சாப்பாடும் பார்த்திங்கன்னா ரெடி ஆகிடுச்சு. மார்னிங்கே சிக்கன் கொஞ்சம் மேரினேட் பண்ணி வச்சுருந்தேன். அதை தான் பார்த்திங்கன்னா லஞ்சுக்கு வந்து சில்லி சிக்கன் வந்து ஃப்ரை பண்ணணும். அதை தான் இப்போ வெளியில் எடுத்து வச்சுட்டு வந்திருக்கேன். எல்லா ஹோம் மேக்கர்ஸ்க்கும் பார்த்திங்கன்னா வீட்டில் எவ்வளோ வேலை செஞ்சாலும் இந்த துணி துவைக்கிறது மட்டும் பார்த்திங்கன்னா ஒரு பெரிய வேலையாக இருக்கும். எனக்கு பார்த்திங்கன்னா அன்றைக்கி நிறைய துணி இருந்துச்சு, அதை தான் வாஷ் பண்ணி போட்டுட்ருக்கேன். நான் மோஸ்ட்லி பார்த்திங்கன்னா துணியெல்லாம் மார்னிங்கே வாஷிங் மிஷினில் போட்டுருவேன். ஆனால் காய போடுறது பார்த்திங்கன்னா மதியம் ஆகிடும். மடித்து வைக்கிறதுக்கு பார்த்திங்கன்னா கண்டிப்பாக 2 நாள் ஆகிடும். ஏன்னா காயறதுக்கே பார்த்திங்கன்னா இங்கே லேட்டு தான் ஆகும். அவ்வளோ வெயிலெல்லாம் பார்த்திங்கன்னா உள்ளே வராது. துணியெல்லாம் பார்த்திங்கன்னா போட்டு முடிச்சுட்டு வந்தாச்சு. வந்துட்டு சில்லி சிக்கன் வந்து ஃப்ரை பண்ணிகிட்ருக்கேன். இடையிலே வந்து பார்த்திங்கன்னா ஆயில் வந்து கொதிக்க விட்டுட்டேன். ஏன்னா நல்லா காஞ்சிருச்சு. கொஞ்சம் கொஞ்சமாக சில்லி சிக்கன் போட்டு எடுக்க வேண்டியதுதான். எனக்கு பார்த்திங்கன்னா இந்த சில்லி சிக்கனை பார்த்த உடனே ஞாபகத்துக்கு வர்றது என்னோடய அப்பா தான். என்ன ரீசன்னு பார்த்தீங்கன்னா நான் சின்ன வயசாக இருக்கும்போது, அதாவது 9th 10th அந்த மாதிரி இருக்கிறப்ப அப்பா அடிக்கடி கேரளாவுக்கு போவார். போயிட்டு ரிட்டன் வரும்போது கண்டிப்பாக வந்து சிக்கன் வாங்கிட்டு வருவார். அதுவுமே பார்த்தீங்கன்னா நைட் டைம் தான் வந்து வாங்கிட்டு வருவார். அவர் போயிட்டு வரும்போது நைட் டைமாக இருக்கும். எப்படா வருவார் அந்த சிக்கனை சாப்பிட்லான்னு சொல்லிட்டு இருக்கும். எனக்கு பார்த்தீங்கன்னா அந்த ரெட் கலரில் ட்ரையாக இருக்கிற சில்லி சிக்கன் தான் பார்த்தீங்கன்னா ரொம்பவே பிடிக்கும். மோஸ்ட்லி அதிகமாக விருப்பப்பட்டு சாப்பிடுவேன். மற்ற ஆயில் ஃபுட்லாம் பார்த்தீங்கன்னா எடுத்துக்கிட்டால் ஸ்கின்னுக்கு ஏதாவது இருக்கும் அப்படி இருக்குன்னு சொல்லிட்டு மோஸ்ட்லி அவாய்ட் பண்ணிடுவேன். ஆனால் சில்லி சிக்கன் மட்டும் பார்த்தீங்கன்னா எனக்கு அவ்வளோவா பிடிக்கும். கடையில் வாங்குறது வீட்டில் செய்கிறத விட அந்த கடையில் இருக்கிற அந்த டேஸ்ட்டு பார்த்தீங்கன்னா செம சூப்பராக இருக்கும். அதுக்காகவே பார்த்தீங்கன்னா வெயிட் பண்ணிகிட்டு இருப்பேன். இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா அதை ரொம்பவே நான் மிஸ் பண்ணுறேன். இப்போ நம்ம சாப்பிட்றதில்ல அப்படின்றத விட எல்லா குழந்தைங்களுக்கும் அவங்க அப்பா வாங்கி கொடுக்குறது ஒரு ஸ்பெஷல் தானே. அவ்வளோதான், சூப்பராக சில்லி சிக்கன் வந்து ரெடி ஆயிடுச்சு. சாப்பிட்டுட்டு தான் பார்த்தீங்கன்னா அடுத்த வேலையை வந்து ஸ்டார்ட் பண்ணணும். சாதம், சிக்கன் கறி, கூடவே பார்த்தீங்கன்னா ஒரு லெக் பீஸ். எனக்கு பார்த்தீங்கன்னா எப்பயுமே சிக்கனில் லெக் பீஸ் வந்து ரொம்ப பிடிக்கும்.
சாப்பிட்டு முடிச்சாச்சு சூப்பராக. பாப்பாவும் பார்த்தீங்கன்னா தூங்கிட்டாங்க. காஞ்ச துணியெல்லாம் பார்த்தீங்கன்னா எடுத்து வச்சிட்ருக்கேன். ஈவினிங் போல் தான் பார்த்தீங்கன்னா மடிக்கணும். இந்த துணியெல்லாம் பார்த்தீங்கன்னா கரெக்டாக வீட்டில் கெஸ்ட்டு வர அன்னைக்கு தான் பார்த்தீங்கன்னா மொத்தமாக குமிஞ்சிரும். சரி வந்துட்டாங்களே அப்படின்னு சொல்லிட்டு தூக்கிட்டு போய் மொத்தமாக ரூமில் அடைச்சி வச்சுருவோம். இந்த மாதிரி எக்ஸ்பீரியன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இருந்துச்சுன்னா மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நான் அப்படி தான் கரெக்டாக வீட்டில் யாராவது வர அன்னைக்கு தான் பார்த்தீங்கன்னா ஹாலில் நிறைய துணி இருக்கும், மொத்தமாக கொண்டு போய் ஒரு ரூமில் போட்டுறது. சரி இன்றைக்கி மடிச்சுக்கலாம் நாளைக்கு மடிச்சுக்கலான்னு பார்த்து பார்த்தீங்கன்னா மொத்தமாக துணி சேர்ந்துடும். எப்படியும் நம்ம தான் மடிக்க போகிறோம். என்றைக்காவது ஒரு நாள் ஹெல்த்து சரியில்லை, இல்லை ஒரு சோம்பேறித்தனம், அதனால ஸ்கிப் பண்ணிடுறது. அடுத்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் தலகாணியெல்லாம் பார்த்தீங்கன்னா வெயிலில் காய போட்டு எடுத்துகிட்ருக்கேன். இன்றைக்கி பெட்ஷீட்டு தலகாணி உரெல்லாம் க்ளீன் பண்ணனால அதையுமே வெயிலில் போட்டு எடுத்தாச்சு. எல்லா வேலையும் ஓரளவுக்கு முடிஞ்சிருச்சு. கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுக்கலாம்னு நினச்சிட்டு இருந்தேன். கரெக்டாக மீஷோலேருந்து டெலிவரி வந்துருச்சு. அன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா என்ன டெலிவரி போட்டிருந்தேன்னு பார்க்கலாம். இது பார்த்தீங்கன்னா பாப்பாவுக்கு தான் வந்து போட்டிருந்தேன். ஒரு பிக்சர் புக்குன்னு சொல்லிட்டு 12 புக்கு இருக்குது. 12 செட் ஆஃப் புக்ஸ் வந்து ரேட்டு பார்த்தீங்கன்னா 233 தான். ரேட்டிங்ஸும் பார்த்தீங்கன்னா நல்லாவே இருந்துச்சு. என்னோடய ஃப்ரெண்டும் பார்த்தீங்கன்னா வாங்கி யூஸ் பண்ணிகிட்ருக்குறாங்க. இந்த புக்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா பாப்பா யூஸ் பண்ணுறாங்களா படிக்கிறாங்களான்றது சொல்ல முடியாது. இருந்தாலும் பார்த்தீங்கன்னா கலர்ஃபுல்லாக அவங்க முன்னாடி இருக்கும்போது சும்மா எடுத்து ஒரு சில வார்த்தைகள் வந்து கற்றுக்குவாங்க. அதிகமாக டிவி பார்க்குறது, மொபைல் யூஸ் பண்ணுறது அந்த மாதிரி இல்லாமல் அவங்கள என்கேஜாக வச்சுக்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி புக்ஸ் வாங்கி போடுறதும் ஒரு ஆப்ஷன் தான். இதுவுமே நல்லது தான் நான் நினைக்கிறேன். நீங்கள் எப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். வேறு ஏதாவது ஆக்டிவிட்டீஸ் இருந்தாலுமே கூட கமெண்ட் பண்ணுங்கள். என்னோடய பாப்பாவுக்கு பார்த்தீங்கன்னா 2 இயர்ஸ் ஆயிடுச்சு. நானும் சின்ன சின்ன ஆக்டிவிட்டீஸ் வந்து கொடுத்துட்டு தான் இருக்கேன். அதுக்காக டிவி அவங்க பார்க்காம இருக்கிறது இல்லை அப்படின்னு சொல்ல முடியாது. டிவியுமே பார்த்தீங்கன்னா நான் குக் பண்ணும்போது அவங்க பார்ப்பாங்க. ஆனால் மொபைல் பார்த்தீங்கன்னா நான் மோஸ்ட்லி கொடுக்குறதே கிடையாது. பாப்பா எந்திரிக்கவும் புக்ஸை காட்டவும் பயங்கர ஹாப்பி ஆகிட்டாங்க. அன்னைக்கு மட்டும்தான் பார்த்தீங்கன்னா புக்ஸ் எல்லாம் எடுத்து வச்சு பயங்கரமாக பார்த்துட்டு இருந்தாங்க. அடுத்த நாள்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு சில புக்ஸை மட்டும்தான் நான் போட்டு விட்டுருந்தேன். அதை மட்டும் எடுத்து பார்த்துட்டு இருந்தாங்க. ஏன்னா எல்லா புக்கையுமே எடுத்து மிங்கிள் பண்ணிவிட்டு எதையுமே பார்க்குறது கிடையாது. இப்போதைக்கு அவங்களுக்கு எந்த புக்ஸ் வேணுமோ அதை மட்டும் போட்டு விட்டுருந்தேன். விளையாடிட்டு இருந்தாங்க, பார்க்கவும் செஞ்சாங்க. இன்றைக்கி ஈவினிங் பார்த்தீங்கன்னா துணியெல்லாம் ஃபுல்லாக வந்து மடிக்க ஆரம்பிச்சிட்டேன். ஒரு டீயை போட்டு குடிச்சிட்டு இன்றைக்கி என்ன ஆனாலும் சரின்னு சொல்லிட்டு துணியை ஃபுல்லாகவே வந்து கம்ப்ளீட்டாக மடித்து எடுத்து வச்சாச்சு. எனக்குமே பார்த்தீங்கன்னா லாஸ்ட் வீக் ஃபுல்லாகவே கொஞ்சம் ஹெல்த்துமே சரியில்லாமல் இருந்துச்சு. அதுக்காக துணியும் மடிக்காமல் எடுத்து வச்சுருந்தேன். ஃபுல்லாக மடித்து எடுத்து வச்சாச்சு. ஃபைனலாக பெட்ஷீட்டையும் போட்டு பெட்டையுமே ரெடி பண்ணியாச்சு. பெட்ஷீட்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம எவ்வளோ பெர்ஃபெக்டாக போட்டாலும் அங்கங்கே மூவ் ஆகிட்டே தான் இருக்கும். அதுக்கு பார்த்தீங்கன்னா பெட்ஷீட்டோட 4 கார்னர்லேயுமே முடிச்சு மாதிரி போட்டுட்டு நீங்கள் ஃபோல்ட் பண்ணி விட்டுட்டு பாருங்கள். சூப்பராக ஸ்ட்ராங்காக ஃபிக்ஸ்டாக இருக்கும். இன்றைக்கி நைட்டுக்கு டின்னர் பார்த்தீங்கன்னா தோசை தான். கூடவே பார்த்தீங்கன்னா மார்னிங் வச்ச சிக்கன் கறி தான். இன்றைக்கி டே ரொட்டீன் பார்த்தீங்கன்னா இப்படி தான் இருந்துச்சு. ஃப்ரெண்ட்ஸ், வீடியோட எண்டுக்கு வந்தாச்சு. வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். அப்போ தான் எனக்கு ஒரு மன திருப்தி கிடைக்கும். உங்களுக்கு வீடியோவில் ஏதாவது சேஞ்ச் பண்ணணும்னாலும் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் வீடியோவை பொறுமையாக பார்த்ததுக்கு எல்லாருக்கும் நன்றி. பாய்.